அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் காணவிருக்கும் தலைப்பு பெண்களிடம் உள்ள மூட நம்பிக்கைகள். கண் துடித்தால் நல்லது நடக்கும், 6 விரல் உள்ள பிள்ளை பிறந்தால் பொருளாதாரம் பெருகும், கருணாக்கு இருந்தால் நல்லது, சிங்கப்பல் இருந்தால் யோகம், கரப்பான் பூச்சி இருந்தால் பரக்கத், உள்ளங்கை அரித்தால் வரவு வரும், சோத்து கத்தாழையை நடுவீட்டில் தொங்கவிட்டு அது வளர்ந்தால் நாம் வளமோடு வாழ்வோம். இப்படிப்பட்ட மூட நம்பிக்கைகள் பரவலாக நம் பெண்களிடத்தில் இருக்கின்றது. இந்த வார்த்தைகளை உற்று கவனித்தால் நாம் அல்லாஹ்வுடைய அதிகாரத்தில் நம் உடல் உறுப்புகளையும் பூச்சிகளையும் செடிகளையும் இணையாக்குகிறோம் என்பது புரிந்துவிடும். பொருளாதாரத்தை தருபவன் அல்லாஹ் தான். அல்லாஹ் தான் நாடியோருக்கு உமது இறைவன் செல்வத்தை தாராளமாக வழங்குகிறான், குறைத்தும் வழங்குகிறான். அவன் தன் அடியார்களை நன்கறிந்தவனாகவும் பார்ப்பவனாகவும் இருக்கின்றான். அல் குர்ஆன் அத்தியாயம் 17 வசனம் 30. அல்லாஹ் தான் மனிதர்களுக்கு தேவையான எல்லா வசதி வாய்ப்புகளையும் தருவதாக கூறுகிறான். தன்னை இறைவனாக ஏற்க மறுத்தவர்களுக்கும் பொருளாதாரத்தை வாரி வாரி வழங்குகிறான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.